பரலோக மன்னா, September பதினைந்தாம் தேதி, இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன். வசனத்திற்குரிய விளக்கம்: உண்மையான மனசாட்சியுடன் ஜீவிக்க விரும்பும் யாவரும் ஆவிக்குரிய ஜீவியம் செய்து தங்களை உலகத்தினின்று பிரித்துக் கொள்வார்கள். இவர்கள் தங்கள் இருதயங்களில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக சகோதரர்களை அறிந்து தேவனுடைய குடும்பத்தாராக இருளை பகைத்து ஒளியை நாடுவார்கள். இதுவே ஞானமான வழி. ஒளியை கண்டு பயப்படுபவர்கள் தங்கள் கிரியைகளில் பொல்லாதவர்களாக காணப்படுகிறவர்களே. இவர்கள் அசுத்தமானதை நடப்பித்து தங்களை கேடான காரியங்களுக்கு ஒப்புக் கொடுப்பார்கள். இவைகளை தங்களுக்கு விலக்கி தேவனுக்கு பிரியமான வழிகளில் ஜீவிக்க ஒப்பு கொடுக்கும் யாவரையும் நன்மையான சகோதரர்களாகவும் களைகளில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கோதுமை மணிகளாகவும் தேவன் ஏற்றுக்கொள்ள பிரியமாயிருக்கிறார். ஆமேன்.